Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது பெரிய பெரிய கல்லை வந்துட்டு எப்படி லோடு போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு பெரிய கல் தான். எடுத்துட்டு அப்படியே ஒரு அரை அடி வித்தியாசத்தில் இல்லை பக்கெட் எடுத்து தட்டுற மாதிரி அப்படியே மெதுவாக இப்படி இறக்கணும்னா அது பாட்டுக்கு ஜாலியாக இறங்கி போயிட்டே இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த கருங்கல் சின்ன கல்லெல்லாம் இருக்குது பாருங்க, அந்த கல்லை வந்துட்டு எப்படி லோட் பண்ணுறது மண் இல்லாமல் இருப்பேன். அதில் வந்துட்டு நான் சொல்லியிருப்பேன் பெரிய பெரிய பாறையெல்லாம் எப்படி போடுறதுன்னு. பாருங்க, இப்போ இந்த பாறை எடுத்து போட போகிறோம். பாருங்க எவ்வளோ பெரிய கல். இதை வந்துட்டு நான் நம்ம வண்டி விட்டு கொஞ்சம் தள்ளி விட்றேன். தள்ளி விட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அதை அள்ள ட்ரை பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அள்ளியாச்சா. இப்போ வந்துட்டு பக்கத்தில் வச்சு லைட்டாக ஓப்பன் பண்ணுவோம், அப்போ தான் நல்லா கடிக்கும். கடிச்சதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக ஸ்டிக்கை தூக்கி அப்படியே வச்சு இறக்கி மெதுவாக இறக்கணும். இல்லாட்டி டிராக்டர் போயிடும். டிராக்டரோட இது பாடியெல்லாம் போட்டு உடஞ்சி போயிடும். அடுத்த கல் எடுத்து போடுறோம் பாருங்க. இது எதுக்காக லாங்காக தள்ளி விட்டு போடுறோம்னா இருங்க நல்லா கடிக்கும். ஓகே, இது நல்லா பக்கெட்டில் உட்காந்துக்கிச்சா. உட்காந்ததுக்கப்புறம் மெதுவாக எடுத்து, இது ஆக்சுவலாக நிற்காதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப நெருங்கியிருக்கு. அதனால வந்துட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி விட்டு கல்லை கொஞ்சம் முன்னாடி தள்ளி விட்டுருவோம்.
கல் போடுறதுக்கு கொஞ்சம் இடம் கம்மியாக இருந்ததுங்க, அதனால தான். நல்லா பிடிமானம் கிடச்சிருச்சா? இங்கேங்க பெருசுல Mahindra 595 DI turbo super. கொஞ்சம் தள்ளி வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க, போதும் போதுங்க. அடங்கப்பால விடுங்க.
இப்போ எதுக்காக டிராக்டர் பொட்டிக்கு பக்கம் வரைக்கும் போயிட்டு ரிட்டன் வந்துட்டு மறுபடியும் கொண்டு போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், பூம் வந்துட்டு மேலே எந்திரிக்கலைங்க வெயிட்டுங்கிறதுனால. அதனால் ரிட்டன் பண்ணிட்டு ஸ்டிக்கை கொஞ்சம் கீழே இறக்கி பூமை கொஞ்சம் மேலே தூக்கி இப்போ கொண்டு போய் லோடு போடுறேங்க.
இதுவே கொஞ்சம் டேஞ்சர் தாங்க.
ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா கல் இறக்கும் போது பார்த்தீங்கன்னா பூமையும் ஸ்டிக்கையும், அதாவது பூமை அப் பண்ணிட்டு ஸ்டிக்கையும் தூக்கிட்டு பக்கெட்டை வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு வெளியே எடுக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா டிராக்டரோட பொட்டி வந்துட்டு பக்கெட்டே போட்டு தள்ளிடும், வளைஞ்சிருன்னு வச்சுக்கோங்களேன். அதே கவனமாக பார்க்கணும்.
டேய் எங்கடா போய் அடியில் போய் கிடக்குற.
ஆல்ரெடி ஒரு கல் இருக்கும்போது நம்ம வந்துட்டு அடுத்த கல் இறக்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த டீத்து வந்துட்டு அந்த கல்லில் படக்கூடாதுங்க. படும்போது பார்த்தீங்கன்னா வெயிட் ஓவர் ஆகும். அதுவும் இல்லாமல் கொட்டுறது சிரமம், டீத் உடஞ்சிரும். அதே போல் கொட்டும்போது பார்த்தீங்கன்னா சைடில், அதாவது டிராக்டரோட பொட்டியும் நல்லா கவனமாக பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி பக்கெட்டை ஓப்பன் பண்ணுறது, பூமை தூக்குறது, ஸ்டிக்கை இது பண்ணுறது, இந்த மாதிரிலாம் கவனமாக இருக்கணுங்க.
ஆக்சுவலாக இப்படி குறுக்க போடக்கூடாதுங்க. குறுக்கால போட்டோம்னு வைங்க, டிப்பர் தூக்கும்போது, அதாவது சாரி பொட்டியை தூக்கும்போது பார்த்தீங்கன்னா மாட்டிக்கும் இடையில. ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட இன்னொரு சின்ன ஒரு கேள்வி. எதனால் நான் வந்துட்டு கல்லை பின்னாடி தள்ளி விட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பெரிய பெரிய பாறையை வந்துட்டு எப்படி நம்ம எடுத்து லோடிங் போடுறோம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்துட்டு 2 தடவை மிஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக நான் இப்படி மிஸ் பண்ணுற ஆள் கிடையாது, இருந்தாலும் வேலையில் இதெல்லாம் சகஜங்க. இந்த கல்லை வந்துட்டு எப்படி அடுத்தது வந்துட்டு லோடு போடணும் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்ததுக்கப்புறம் பக்கெட்டை வந்துட்டு பக்கத்தில் வச்சு லைட்டாக ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் நல்லா பக்கெட்டுக்குள்ளே இறங்கும். இறங்கினதுக்கப்புறம் அப்படியே ஒரு பிடிப்பு, ஒரு பக்கெட்டை லைட்டாக மடக்கி விட்டோம்னு வைங்க, அது அப்படியே உள்ளே நல்லா மாட்டிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. யாராவது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இனி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்துட்டு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பார்த்து சுதாரணமாக வண்டி ஓட்டுங்க.